Breaking news, degree certificate செல்லாதா? பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் வழங்கும் பட்டங்கள் செல்லாது, யுஜிசி அதிரடி அறிவிப்பு. ஸோ இது பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுஜிசி அப்படின்னது பல்கலைக்கழக மானியக் குழு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளுக்கு அப்ரூவல் வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். ஸோ இந்த அமைப்பு அப்ரூவல் கொடுத்தாதான் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பல்கலைக்கழகங்கள், அந்த பல்கலைக்கழகங்கள் கீழ் இயங்கக்கூடிய உறுப்பு கல்லூரிகள், அதாவது அஃபிலியேட்டட் காலேஜஸ்லாம் வந்து இயங்க முடியும். ஸோ யுஜிசி என்ன ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவங்களுக்கான பல்கலைக்கழகங்களுக்கான அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னாவே அந்த பல்கலைக்கழகங்கள், ஸோ அந்த பல்கலைக்கழகங்கள் மூலமாக படிக்கக்கூடிய கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து செல்லாது அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கட்டுப்பாடு ஏன் வந்து அதிகமாக விதிக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா புதிய கல்விக் கொள்கையை வந்து இந்தியாவில் வந்து அறிமுகம் பண்ணிட்டாங்க. ஒரு சில மாநிலங்களில் ஏற்றுக்கலை. ஸோ தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இன்னும் வந்து ஏற்றுக்கலை. ஸோ அதுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்த தகவலை யுஜிசி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பள்ளி கல்வித்துறையில் வந்து பண பற்றாக்குறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா, புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழகத்தில் வந்து பின்பற்றாததுனால மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கல அப்படின்னு. ஸோ இது போன்ற பல நெருக்கடிகள் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது பற்றின யுஜிசி என்னென்னலாம் அதிரடி அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க அப்படின்ற அனைத்து தகவலும் உங்களுக்கு ப்ரீஃபாக வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதில் Click பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் யார் யாரெல்லாம் இன்னும் ஜாயின் ஆகலையோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. யுஜிசி சொல்கிறது கரெக்டாக இல்லை தவறா, இல்லை உங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.